ஃபர்தா அப்படிங்கிறத நம்ம எதுக்காக போடுறோம்? மற்ற சமூகத்தில் அது அந்த பழக்கம் இல்லை. முஸ்லீம்கள் மட்டும்தான் ஃபர்தா போடுறோம். முன்னாடி துப்பட்டி அப்படிங்கிற ஒரு துணியை போத்தி கொண்டிருந்தாங்க. இதை எதுக்கு நம்ம போடுறோம்? அலங்காரம்னு இங்கே நம்ம நோட்டீஸ் பண்ணுறது நம்முடைய உடல், அப்படிதானே? நம்மளோட உடலை வெளியே காட்டக்கூடாது, அதனுடைய உருவம், அதனுடைய அமைப்பு, இது எதையுமே நம்ம வெளியே காட்ட தேவையில்லை, அதனால நம்ம மறைச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு. சரி, அப்போ அந்த ஃபர்தா லூஸாக இருக்கலாமா டைட்டாக இருக்கலாமா? லூஸாக தான் இருக்கணும். அப்போ இந்த எலாஸ்டிக் ஃபர்தா, இடுப்பு புடி ஃபர்தாலாம் வருது, ஒரு ரெண்டு கயிறு கட்டி பின்னாடி கட்டி தொங்க விட்டு நாட்டு போடுற ஃபர்தாலாம் இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் என்ன செய்யறது, இல்லை இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இல்லை, என்ன நோக்கத்திற்காக அப்படிங்கிற விஷயம் ஃபர்தா அப்படிங்கிற ஒரு லூஸான துணியை மேலே உடுத்துங்கன்னு சொன்னாங்களோ அந்த லூஸான துணி இன்னைக்கு ரொம்ப டிசைன் ஆயிடுச்சு. அதனால வீட்டை விட்டு வெளியே வந்தா நான் அழகா இருக்கக்கூடாது, யார் கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு லூஸான ஒரு துணியை நம்ம மேலே போடுறோம். அந்த லூஸான துணியை இப்போ ரொம்ப டிசைனரா மாறிடுச்சு. எல்லாருமே அவங்கவுங்க ஃபர்தாவை செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ஒவ்வொரு இடத்துலையுமே சொல்றேன். உங்களோட ஃபர்தால எந்த ஸ்டோனும் இல்லையா, எந்த எம்ப்ராய்டரியும் இல்லையா, எந்த டிசைனும் இல்லையா, எந்த ஜிமிக்கியும் இல்லையா, எந்த ஜமிக்கும் உடஞ்ச கண்ணாடி வளையல்கள், ஆரி ஒர்க், ஓரி ஒர்க், ஆரி ஒர்க் எல்லாம் எதுவும் அதில் பண்ணலையா, ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு நான் சொல்றது உண்டு. எதுவுமே இல்லாட்டியும் இந்த கைக்கு வைக்கிற அந்த பட்டியில மட்டும் ஒரு டிசைனை வந்து வச்சு விட்டுறாங்க. என்னன்னா நம்ம சாப்பிட்ற பிரியாணி கொஞ்சம் செரிமானம் ஆகணும்ல, அதுக்காக கைக்கு வந்து பட்டி வச்சே ஆகணும் அப்படிங்கிற நடப்புகளை எல்லாம் கடைக்காரவங்க ரொம்ப அழகா தயாரிச்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறது? இது ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி. இஸ்லாமிய பெண்கள் ஃபர்தா ஹிஜாப் இல்லாம வெளியே வரமாட்டாங்க, அவங்க அழகா காட்ட தயாரா இல்லை. அப்போ அவங்களோட ட்ரெஸ்ஸையே நாங்க அழகா மாத்தி காட்டுறோம், அவங்களோட ஃபர்தாவையே நாங்க அழகா மாத்தி காட்டுறோங்கிற ட்ராப் இது ஒரு சூழ்ச்சி வலை. அதுக்குள்ள சமூகம் இன்னைக்கு 80% சிக்கிருச்சு. இந்த ஜிகு ஜிகு மினுமினு அப்படிங்கிற விஷயம், டிசைனர் ஃபர்தா அப்படிங்கிற இந்த கலாச்சாரம் எங்க வரைக்கும் போயிருச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு டபுள் ஆக்ட்ல வந்து இந்த யூடியூப்ல எல்லாம் பிள்ளைகள் நடிக்கிறாங்க. அவங்களே அறியாமையா இருப்பாங்க, அவங்களே அறிவாளி பிள்ளையாகவும் இருந்து டபுள் ஆக்ட்ல ஹிஜாபை மட்டும் மாத்தி போட்டு நடிச்சு பரப்புரை செய்வாங்க. அப்படி பரப்புரை செய்யற பெண்கள் ஆரம்பத்துல ரொம்ப பேணுதெல்லாம் மேக்கப் இல்லாம அப்படிதான் வந்தாங்க, பிரபலமானாங்க. பிரபலமான பிறகு ஃபுல் மேக்கப்ல வர்றாங்க. பார்ட்டி வியர் புர்கா போட்டுக்கொண்டு பார்ட்டி வியர் புர்காவை இந்த கடையில வாங்குங்கன்னு ப்ரொமோஷன் வீடியோ போட்டுக்கொண்டிருக்காங்க. பார்ட்டி வியர் புர்கானா என்னங்க? என்னம்மா நீங்க சொல்லுங்களேன், பார்ட்டி வியர் புர்கானா என்ன? பார்ட்டிக்கு போடுற புர்கா அப்படியா? ஃபங்க்ஷனுக்கு போடுற புர்கா தானே? நீங்களும் அப்ப வாங்காம வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு பார்ட்டி நடத்துறீங்க, ஒரு ஆனுவல் டே நடத்துறீங்க. சில பெரிய மதரசாக்கள், பெரிய பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் பார்ட்டி வியர் புர்கா போட்டு தான் ஃபங்க்ஷன்ஸ் நடத்துறாங்க.
ஏன்னா அவங்க ஃபங்க்ஷன் நடத்துறாங்களாம். மாஷா அல்லாஹ், இந்த பிள்ளைகள்லாம் ரொம்ப பிரமாதமா எளிமையாக ரொம்ப பேணுதலா இந்த நிகழ்வை நடத்துறது அல்லாஹ் நன்றி செலுத்துறேன். புர்கா எப்படி பார்ட்டி வியர் புர்காவா ஆக முடியும்? அழகா இருக்கக்கூடாது வெளியில அப்படிங்கிறதுக்கான ட்ரெஸ் எப்படி ரொம்ப அழகானதா டிசைனரா 5000 7000 10,000 எப்படி விற்க முடியும்? கடையில போய் பிளைன் ஃபர்தா கேட்டோம்னா ஏதோ ஈவு இறக்கத்தோட பரிதாபமா அம்மா தாயேன்னு போய் பிச்சைக்காரங்க பிச்சை எடுக்கிற மாதிரியான மனநிலையில கேட்கறவங்கள பாக்குறாங்களா? நிறைய பேர் இந்த கருத்தை சொல்றாங்க. நாங்களாம் துணி எடுத்து தைக்கிறோம், கடையில பிளைன் ஃபர்தாங்கிறத மதிக்கிறது இல்லை, அதை வாங்க வர்றவங்களே ஏதோ கேவலமா ஏளனமா, இவர்கள் ஏளனமாக பாக்குறதுனால நமக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. அல்லாஹ் நம்மளை எப்படி பாக்குறாங்கிறதுல தான் நமக்கான வேல்யூஸ். இந்த மாதிரியான சூழல் ஒரு பக்கம் அலங்காரத்தை வெளியே காட்டுறதுங்கிறதுல பார்ட்டி வேர் புர்கா வரைக்கும் வந்துருச்சு. பேசுறது ஹதீதுகளா இருக்கு, ஆனா அதை கொண்டு பிரபலமாகி வெளியே வந்து இந்த மாதிரி கடைசியில அது அங்கதான் கொண்டு போய் விடும். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு காசும் பணமும். அப்ப நம்ம இன்னைக்கு கிராஸ் செக் பண்ணுவோம், நம்ம கிட்ட இந்த ஸ்டோன் ஒட்டுன டிசைனர் ஃபர்தா இருக்குன்னா இன்னைக்கே முடிவெடுப்போம், வெட்டி கறி துணிக்கு போடுவோம், அல்லாஹ்வுக்காக முடிவெடுப்போம். அதை யாருக்காவது தான தர்மம் பண்ணணும்னு தயவுசெய்து முடிவெடுத்துறாதீங்க, அது இன்னும் மோசமான விளைவை ஏற்படுத்தும். வெட்டி கறி துணிக்கு போடுவோம், அல்லாஹ்வுக்காக நம்மளே எளிமையா மாத்திக்குவோம். என்ன நோக்கத்துக்காக இந்த கல்ச்சரை ரசூல்லா கொண்டு வந்தாங்களோ அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றக்கூடியவங்களா இருந்தா நாளைக்கு மறுமையில அவங்கள சந்திப்போம். புன்னகையோட சந்தோஷமா அவங்க நம்மளை வரவேற்பாங்க. அவங்க கையால கௌசர் நீர் தடாகத்தினுடைய தண்ணி அருந்துற பாக்கியம் கிடைக்கும். நிரந்தரமான சொர்க்கத்தின் பரிந்துரை நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக மாத்திக்கிருவோம். உங்க பிள்ளைகளுக்கு அதை எடுத்து சொல்லுங்கள். பிறகு இந்த ஹிஜாபை போடுறதுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க இன்னைக்கு யூடியூப்ஸ்ல. தலையில ஒரு முக்கோணத்தை வச்சுட்டு கழுத்தை சுத்தி இங்கிட்ட ஒரு வால் மாதிரி தொங்குது, இங்கிட்ட ஒரு வால் மாதிரி தொங்குது, அவ்வளவுதான் முடிஞ்சது. அந்த வால் மாதிரி இங்க ஷாலை தொங்க விட்டு போறோமே, நம்ம கைவீசி நடப்போம், அது காத்துக்கு பறக்கும். மார்பகங்களையும் சேர்த்து மூடி, ஷோல்டர் எல்லாம் சேர்த்து மூடி மறைத்துக் கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு இந்த TRENDING HIJAB, இந்த தலைக்கு துணி சுத்துறதை சின்னதா போடுறது, கழுத்தை சுத்தி சில இடங்கள்ல பார்த்துருப்போம், கழுத்துல பாம்பை சுத்தி போட்டு இப்படி படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சில படங்கள்ல நாங்க பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு கல்ச்சராக இந்த ஹிஜாபை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வெளிநாடுகள் நிறைய போறோம், நிறைய இடங்கள்ல பாக்குறோம், நிறைய யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிற பேர்ல இவங்க பண்ற கூத்துக்கள் நோக்கத்தை அழிச்சிருச்சு. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இப்படி போட்டாதான் ட்ரெண்டிங்கா இருக்கு, உங்களுக்கு ஒண்ணும் தெரியலமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இன்னைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. உங்க பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். அப்படி போடுறது ஹிஜாப் போடாம இருக்கிறதுக்கு சமம், அதோட நோக்கம் அடிபட்டு போச்சு, அல்லாஹ் இதை விரும்ப மாட்டான் அப்படிங்கிற விஷயங்களை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் எடுத்து சொல்லணும். அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிற இந்த போருங்கிறத அறிவிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, பிரைடல் மேக்கப்னு இன்னைக்கு கல்யாண மேக்கப்புகள்லாம் நடக்குது, நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் காசு பணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு இருக்கவங்க தான் இந்த மாதிரியான ஆளை அடையாளம் தெரியாம மாத்திர பிரைடல் மேக்கப் பண்ணாங்க. இன்னைக்கு குடிசையில இருந்து, ஓட்டு வீட்டுல இருந்து, கிராமத்துல இருந்து, டவுன்ல இருந்து அத்தனை இடத்துலையும் ஆள் அடையாளம் தெரியாமல் மாத்தக்கூடிய இந்த பிரைடல் மேக்கப்பு, டூப்ளிகேட் இமை ஓட்டுறது, டூப்ளிகேட் நகம் ஓட்டுறது, பூசி மொழுகுறாங்க. 7-8 கிரீம்களை கொண்டு வந்து சாணியை குழைச்சு மொழுகுற மாதிரி மூஞ்சியில குழைச்சு அப்பி எல்லா விதமான வழிகேடுகளையும் சீர்கேடையும் அந்த 7-8 கிரீம்லையும் கருப்பையை பாதிக்கக்கூடிய மலட்டுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் இருக்கு. கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. நீங்கள்லாம் படிக்கிறீங்க, எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, நிறைய விஷயங்களை கத்துக்கிறீங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. மேக்கப் கிரீம்ஸ்ல, மேக்கப் பொருட்கள்ல என்ன ஆபத்துகள் இருக்குன்னு சர்ச் பண்ணி பாருங்க. மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து அந்த பொருள்கள்ல இருக்கு. அதை கொண்டு வந்து அப்பி நாள் பூரா இதுல அடிக்ட் ஆகிற பல பேர் அதை தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வெளியே போகும்போது இந்த கிரீம்ஸை நாங்கள் பயன்படுத்துறோம்ன்றதுக்கு அடிக்ஷன் ஆயிடுறாங்க. உலகத்திலே ஆகப்பெரிய பிசினஸ் மேக்கப் கிட் பிசினஸ் தான் உலகத்திலேயே. குடிக்க தண்ணி இல்லாம பலஸ்தீன்ல கிடக்குறாங்க, சாப்பாடு இல்லாமல் பிள்ளைகள் செத்து கொண்டிருக்காங்க. 14,000 பிள்ளைகள் ஒரே நாள்ல செத்து போனாங்க. அது 2 வாரத்துக்கு முன்னாடியே ஐநா சபை அறிவிக்குது, இதே நிலைமை தொடர்ந்தால் அடுத்த மாதம் பலஸ்தீன்ல 14,000 பிள்ளைகள் இன்னும் 2 வாரத்துல மரணித்து போவார்கள். எப்படிப்பட்ட சர்வேன்னு பாருங்க. நபிமார்களோட பூமியை எப்படியாவது பாதுகாக்கணுமேங்கிறதுக்காக பலஸ்தீன்ல நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் என்ன? இங்க பெரிய சந்தை இருக்கு, அந்த சந்தையில நம்மளே வாங்குறோம். நான் சொல்றது முஸ்லீம் சமூகத்தை சொல்றேன், நம்மளே வாங்குறோம் மேக்கப் பொருட்களே அவ்வளவு. இது என்ன மாதிரி பொருந்தி பார்க்கறது? மேக்கப் முடிச்சுட்டு பெத்த மகளுக்கு சாப்பாடு ஊட்ட வந்தா அம்மா அடையாளம் தெரிய மாட்டேங்குது பிள்ளைய. முகம் கழுவிட்டு அடுத்த நாள் மாப்பிள்ளையை பார்க்க போனா மாப்பிள்ளைக்கு மணமகளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது. நேத்து வந்த பொண்ணு எங்க அப்படின்னு கேட்கிற நிலைமை ஆகுது. நீங்க போட்டோஸை செக் பண்ணி பாருங்க, அவங்களே போடுறாங்க ஆஃப்டர் பிஃபோர், மேக்கப்புக்கு முன் மேக்கப்புக்கு பின் ஆளே வேற மாதிரி இருக்கு. ஏன்னா புருவத்தை மாத்துறாங்க, இமைகளை மாத்துறாங்க, இதழ்கள் லிப்ஸ்டிக் போட்டு எல்லாத்தையும் மாத்துறாங்க, கிரீம்களை அப்புறாங்க, எல்லா விதமான கூத்துக்களையும் பண்றாங்க. அப்ப இதுல ஆட்டோமேட்டிக்கா என்ன விளங்குது? போனை ஓபன் பண்றதுக்கு நம்ம பாஸ்வேர்டு போட்டு வைப்போம். சில பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் ஃபேஸ் ரெகக்னிஷன் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. முகத்தை காமிச்சாதான் ஃபோன் ஓப்பன் ஆகும். மேக்கப்பை போட்டுட்டு ஃபேஸ் ரெகக்னிஷன் அப்படி முகத்துக்கு முன்னாடி வச்சா ஃபோன் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இது நீ இல்லைன்னு சொல்லுது ஃபோன். பிறகு போய் முகம் கழுவிட்டு வந்து ஓப்பன் பண்ணா ஓப்பன் ஆகுது. என்ன விளங்குது? ஆளே அடையாளம் தெரியாமல் மாற்றுகிறார்கள். இப்ப இறைவனை நமக்கு ஒரு கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சு ஒரு முகத்தை தந்திருக்கான். நம்ம என்ன முடிவுக்கு வர்றோம்? இந்த முகம் எனக்கு பிடிக்கல, நான் இந்த கிரீம்களை எல்லாம் போட்டு இந்த ஐப்ரோஸ் போட்டு இதை த்ரெட்டிங் பண்ணி ஐப்ரோவை வேற மாதிரி மாத்தி என்னோட மூக்கை மாத்தி வாயை மாத்தி இந்த கிரீம்களை எல்லாம் போட்டு என்னை வேற மாதிரி ஆக்கி இதுதான் அழகா இருக்கு அப்படின்னு படைத்த இறைவனுக்கு நம்ம சொல்றோம், you are unfit, உனக்கு அந்த அளவுக்கு டேலண்ட் பத்தலை என்னை படைக்கிறதுல, நான் இதெல்லாம் செஞ்சு என்ன ரொம்ப அழகா காமிச்சுக்கிறேன், நான் வந்து சிறந்த படைப்பாளனா இருக்கிறேன்னு இறைவனுடைய படைப்பை வேண்டாம், அழகாக இல்லை, நல்லா இல்லை, அசிங்கமா இருக்குன்னு சொல்லி அதை நான் அழகுபடுத்துறேன், சரிப்படுத்துறேன், அதை நான் இன்னும் அழகா சிறப்பா காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு வேலையை செய்யற வேலை தான் இந்த மேக்கப், பிரைடல் மேக்கப். குறிப்பா அப்ப நம்ம வீடுகள்ல எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது யாரு இந்த பிரைடல் மேக்கப்பை பண்றோம், அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு வேலை செய்யறோம். அதுக்கு பிறகு அவங்க பார்ட் பார்ட்டா போட்டோ எடுத்து முகத்தை மட்டும் பிளர் பண்ணி அவங்களோட பேஜ்ல போட்டுறாங்க. லட்சக்கணக்கான இஸ்லாமிய பிள்ளைகளுடைய அலங்காரமிக்க திருமண படங்களும் வீடியோக்களும் எல்லா யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு. என்ன செய்யலாம் இப்போ? ஆனா அல்லாஹ் என்ன கட்டளையிட்டான்? அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொல்லியிருக்கிறான். இப்ப என்ன செய்கிறது நம்மளாம் சேர்ந்து? இது இப்படியே போனா இன்னும் 10 வருஷம் கழிச்சு நிலைமை என்ன? மதரசால பிள்ளைகள் படிக்கிறாங்க, 4 வருஷம் படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வெளியே போய் நிக்காஹ்னு போகும்போது எல்லா அலங்கார கூத்துக்களும் நடக்குது. அந்த பிள்ளைகளோட படங்கள் எல்லாம் அந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட பேஜ்ல இருக்கு. 4 வருஷம் ஆலிமாக்கு படிச்சு முடிச்சு பட்டம் வாங்கின பிள்ளை மேக்கப் போட்டு தான் தூங்குறா, சகல மேக்கப்பும் போட்டு தான் தூங்குறா. கிட்டத்தட்ட ஒரு பைத்தியமாக ஆக்கியாச்சு. இதுக்கு அனுமதி எப்படி தந்தாங்க? அந்த தாய் ஏன் அதை கவனிக்கவே இல்லை கடைசி வரைக்கும்? அதை ஏன் தடுத்து நிறுத்தவே இல்லை? ஒரு பிள்ளையை பைத்தியமாக்கியாச்சு. இதெல்லாம் இல்லைன்னா நான் அழகா இருக்க மாட்டேன் அப்படின்ற முடிவு அந்த பிள்ளைக்கு. இப்ப இதுக்கு எதிராக நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன செய்ய போறோம்? இன்னைக்கு முஸ்லீம் பிள்ளைகளுக்கு நடுவுல ஒரு பெரிய போராட்டம் வருது. வேலைக்கு போகணுமா போகக்கூடாதா? காசு சம்பாதிக்கணுமா சம்பாதிக்க கூடாதா? என்னை ஏமாத்தி அவன் நடுத்தருவுல விட்டுட்டு போயிட்டான். அப்ப நான் தானே என்ன பாத்துக்கணும், என் பொருளாதாரத்தை நான் தானே சரி செஞ்சுக்க முடியும், பிள்ளைகளை நான் வளர்த்து ஆளாக்கணுமே, படிக்க வைக்கணுமே, நான் என்ன செய்யறது, என்ன வேலை செய்யறது, நான் பெருசா படிக்கல, போங்க பிரஷை எடுங்க, முகங்கள்ல பெயிண்ட் அடிங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிருங்க, கல்யாணங்களுக்கு போய் மேக்கப் பண்ணுங்க, நிறைய காசு கொடுப்பாங்க, அதை வச்சு சம்பாரிச்சு வந்துடலாம். இன்னைக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆக்குறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன்னு ஏகப்பட்ட இபிலீசுகள் கிளம்பிருக்கு. ஒன்று ரெண்டு கிடையாது, ஏகப்பட்ட இபிலீசுகள் எல்லாம் ஹிஜாபை போட்டுக்கிட்டு ஃபர்தாவை போட்டுக்கிட்டு முஸ்லீம்களே வாங்க அப்படின்னு 50 பிள்ளைகளை கூப்பிட்டு இப்போ இந்த நாடகத்துல காமிச்ச மாதிரி சினிமாவுக்கு டிக்கெட் எடுத்து அந்த டீம் எல்லாம் சினிமாவுக்கு போகுது. அதெல்லாம் வீடியோ எடுத்து வேற போடுறாங்க. 15 நாள் தங்கி சாப்பாடு கொடுத்து நாங்க இந்த வேலையை செய்யறோம் அப்படின்னு. என்ன செய்ய போறோம் நம்ம? இதை எதிர்த்து இந்த தலைமுறையை சீர்திருத்துறதுக்கு நம்ம எல்லாம் என்ன செய்ய போறோம்? நீங்க நினைக்கிற அளவுக்கு இல்ல, ஆபத்து ரொம்ப பெருசா இருக்கு. அட ஒரு கல் சட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறோம். இந்த சோப் ஸ்டோன் அப்படிங்கிறது இப்ப கொஞ்சம் ஃபேமஸா போய்கிட்டு இருக்கு. அதுல தயிர் உர ஊத்துனா ஏதோ பயங்கரமா மருத்துவ குளிர்ச்சி எல்லாம் கிடைக்குது அப்படின்னு விளம்பரம். அதுல பழைய சோறு ஊத்தி வச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு விளம்பரம். சரி, அந்த கல் சட்டி என்னன்னு தேடுவோமே, அதை பத்தி விவரம் தெரிஞ்சுக்குவோம், இது உண்மைதானா அப்படிங்கிறதுக்காக அந்த கல் சட்டிக்கு தேடுறோம். தேடுனா ஒரு பெரிய கடை, அந்த கடையில நிறைய அட்வர்டைஸ்மெண்ட், நமக்கு நிறைய தெரிஞ்சவங்க எல்லாம் அந்த கடைக்கு போய், நிறைய நடிகர் நடிகை எல்லாம் கடைக்கு போய் விளம்பரம் பண்ணியிருக்காங்க. இது என்ன அந்த இதுலயா தெரியுதா அப்படின்னு சோப் ஸ்டோன் அந்த கல் சட்டியை பத்தி தேடுறோம். அதுல ஒரு பெண்மணி வந்து பேசுறாங்க, ஃப்ரீ முடியை விரிச்சு தான் போட்டிருக்காங்க, பேண்ட் சட்டையில வர்றாங்க, எல்லாம் பண்றாங்க. கடைசியில பார்த்தா அவங்க ஒரு முஸ்லீம். தெரிஞ்ச பிறகு கல் சட்டி வாங்குற ஐடியாவே விட்டேன் நான். கல் சட்டியே வாங்காட்டியும் பரவாயில்ல. ஏன்னா என்ன நடக்குது? நீங்க கல் சட்டி விற்கணுங்கிறதுக்காக உங்களோட ஈமான வச்சுட்டீங்க பாத்தீங்களா? பேண்ட் சட்டை போட்டு ஃப்ரீ ஹேர் விட்டு 4 அவார்டு வாங்குறதுக்கு மேக்கப் பண்ணிக்கிட்டு வந்து நான் என்னோட பிசினஸை டெவலப் பண்றேன் அப்படிங்கிற இடத்துல நீங்க காசு சம்பாரிச்சிட்டீங்க, உங்க ஈமான விட்டுட்டீங்களே. உங்க கபருக்கு நாளைக்கு யார் வெளிச்சத்தை கொண்டு வருவா? உங்களுக்கு கிடைச்ச நேர் வழியை விட்டுட்டீங்களே.
இந்த டிராப்ல சிக்காம நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும். நாங்க எல்லாருக்கும் சொல்றோம், பொம்பளை பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. அவங்களுக்கு எந்த துறை பிடிச்சிருக்கு, அதுக்காக நான் இருக்கிறதுலே இப்லீஸ் துறையா ஃபேஷன் டெக்னாலஜியையும் நான் மேக்கப் துறையும் தேர்ந்தெடுப்பேன்னு தேர்ந்தெடுக்காதீங்க. எவ்வளவோ இருக்கு உலகத்தை தெரிந்து கொள்ள. இறைவன் இந்த பிள்ளைகள்லாம் இந்த குரான் சயின்டிபிக் அண்ட் குரான் அப்படின்னு எடுத்தாங்க. குரானுடைய அறிவியலையும் சயின்ஸ் அண்ட் குரான் எடுத்து நிறைய பேசினாங்க. நீங்க இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு முன்னாடி நல்லா சிறப்பா முதல்ல தமிழ்ல பேசுங்க, பிறகு இங்கிலீஷ்ல பேசுங்க. ஏன்னா ஆடியன்ஸ் யாருன்னு நீங்க பாக்குறீங்க இல்லையா, நம்ம மக்கள் தான். அப்போ நம்ம அம்மாமார்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ முதல்ல நல்லா தமிழ்ல பேசி விளக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்க, அரபியில பேசுங்க. அவங்களுக்கு அப்பதான் கொஞ்சம் விளங்கும். வானத்தை பற்றியும் நட்சத்திரங்களை பற்றியும் கோள்களை பற்றியும் வானத்தை எப்படி தூணே இல்லாம நிறுத்தியிருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றியும் தேனீக்களை பற்றியும் நிறைய இந்த பிள்ளைகள் ஒவ்வொன்றா சொன்னாங்க. நாங்க இப்ப இதை படிச்சோம், அதை பத்தி குரான்ல பேசியிருக்கோம், நாங்க சயின்ஸ்ல இதை படிச்சோம், இதை பத்தி குரான்ல பேசியிருக்கான்னு எல்லா அறிவியல் செய்திகளும் குரான்ல பேசப்பட்டிருக்கு அப்படின்னு இப்ப ஒரு உரையாடல் இந்த பிள்ளைகள் நிகழ்த்தினாங்க. இதையெல்லாம் யோசிச்சு சர்ச் பண்ணி நம்ம பிள்ளைகள் தேடி கண்டுபிடிச்சு பல துறைகள்ல அறிஞர்களாக முடியும், சம்பாதிக்க முடியும், குரூப் ஆபீசர்ஸ் ஆக முடியும், பச்சை மயில கையெழுத்து போட்டு 10 பெண்களோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். அதையே விட்டுட்டு நான் எல்லாம் வந்து நாங்கள் மேக்கப் ஆர்டிஸ்டா போறோம், அழகை நோக்கி நகர்றோம், அறிவை நோக்கி நகருங்கள்னு சொல்லும்போது அழகு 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 அலங்காரம் அலங்காரம்னே இந்த உலகம் போற மாதிரி ஏற்படுத்தப்பட்ட சூழ்ச்சிகள்ல இன்னைக்கு பெண்கள் சமுதாயம் நல்லா சிக்கியிருக்கு. ரொம்ப மோசமான தாக்கங்களை இந்த சோசியல் மீடியா, அதுவும் கொரோனாவுக்கு பிறகு மிகப்பெரிய தாக்கத்தை சமூகம் அடைஞ்சிருக்கு. இஸ்லாத்தினோட வேர்ல கை வைக்கிற வேலை. இறைவன் பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். கியாமத் நாள் வரைக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும். இப்ப இங்க வந்திருக்க கூட்டம் எல்லாம் அப்படியான சிறு கூட்டத்துல ஆகட்டும்னு துவா செய்வோம்.